நான் பேசினேன், அம்மா தங்கச்சி எல்லாரும் கூடயும் பேசினாங்க, நல்லா பேசினாங்க.
எப்படி
நம்ம ஸ்ரீலங்கா தமிழ் கேட்குறதுக்கு அது ஒரு தனி அழகு.
எந்த எந்த வாய்ஸ் நல்லா இருக்குது
ஆனால் நீ பேசுகிறதா ஏன் ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
கிலோன்றது மட்டக்களப்பு கொஞ்சம் பேசுகிறது அப்படி தான் இருக்கும்.
ஆ ஓகே
இப்போ எந்த எந்த தமிழ் வந்து இதுதான்.
ஓகே. ஆனால் அம்மா தங்கச்சி சூப்பராக கிளியராக பேசுனாங்க. எப்போ வீட்டுக்கு வரீங்க? இருக்கட்டும், நீ எடிட் பண்ணிக்கோ, இல்லைன்னா இதையும் போட்டு விடு. பிளாக்மெயில் பண்ணுறான் அந்த பையன். ஸோ நம்ம நார்மலாக அப்படி தான் பேசுகிறோம், மொக்கையாக தான் இருக்குது. அண்ட் அஜய்க்கு நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுத்தேன் மைக்கை மைக் அஜய் வந்து ஏதோ வயலின் வாசிக்கிற மாதிரி போச்சு, இப்படி வச்சு பேசணும் அப்படின்னு சொன்னு. All the very best.
கற்றுக்கிறேன் ப்ரோ, கற்றுக்கிறேன்.
ம்
அதான் बोलना भाई।
सब
मेरा टैक्सी ड्राइवर पाकिस्तान का वाला अभी बात नहीं कर सकता है because he is driving. மைக்கு நான் கையில் எடுத்துக்கிறேன். எந்த நேரம் வந்து நான் இப்படி வயலின் பண்ணுறேன் வயலின் பண்ணுறேன்ட்டு என்ன கதைச்சிட்டு இருந்தார். இப்படி பிடிச்சிட்டு கதைப்பேன் ப்ரோ.
அது நல்லா இருக்கும், ஸ்டைலாக இருக்கும்.
ஸ்டைலாக
ஆ எப்படி வச்சு அப்படி வச்சுக்கோ. ஒரு ரெண்டு ஃபிங்கரில் இருந்து பாரு, எப்படி பிடிச்சிக்க ஸ்டைலாக.
ஸ்டைலாக.
ஆ
ஓ, அதுலேயே லவ்வும் பார்க்குறா போல. Hello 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 வணக்கம். அதாவது இன்றைக்கு வந்து தேராவில் இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு இருக்கேன். என்னென்னா வந்து ஆதவன் வந்து அங்கே நிற்கிறான். எல்லாருக்கும் ஆதவனை தெரியும் தானே, நான் முன்னாடிலாம் வீடியோ போட்டிருக்கேன் ஆதவனோட. ஆதவனோட தெரியாத ஆட்கள் இருக்க மாட்டேங்க. இது ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலே ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து பேசி. அப்போ துபாய் வரக்குள்ளே சொல்லு மீட் பண்ணுவான்ட்டு ரொம்ப நாளாக ரிக்வஸ்ட் பண்ணேன் நான். ஏன்னாடா வந்து அவன் துபாய்க்கு வர கம்மி. அப்போ நானும் அபுதாபி போகல. அப்போ ரெண்டு பேருக்கும் இடையில இடைவெளி கொஞ்சம் நீண்டது. என்ன சொல்கிறேன்னா அந்த வகையில் வந்து இன்றைக்கி தேராவுக்கு போயிட்டு ஒரு ஹோட்டலில் தங்கிட்டு இருக்கான். அப்போ நானும் தேராவில் நான் வேலை பார்க்குறேன். அப்போ சிட்டி சென்டருக்கு வந்துட்டு அப்படியே வந்து ஹோட்டலுக்கு போகிறதுக்கு டேக்ஸியில் வாரேன். பாய் போல்னா பாய்.
सब
मेरा टैक्सी ड्राइवर पाकिस्तान का वाला अभी बात नहीं कर सकता है because he is driving. நான் இது வந்து வீடியோ எடுக்கிறதா அவனுக்கு தெரியாது. முதல்ல எப்போ பார்த்தாலும் சர்ப்ரைஸ் பண்ணுறது ஏசப்படுறான் எனக்கு. भाई मेरा टैक्सी ड्राइवर है, आज मीट कर दिया। भाई नाम क्या है भाई?
सलमान।
सलमान खान। सलमान खान बोलेगा तो इंडिया नाम आएगा, अभी सलमान बोलेगा तो पाकिस्तानी है। आ, किधर कैसे चल रहा है भाई काम?
ठीक है, बहुत।
सब ठीक है ना? खाना हो गया? खाना खाया?
हाँ खाली
मेरा हिंदी अच्छा है ना? थोड़ा थोड़ा।
हिंदी अच्छा है।
श्रीलंका है भाई,
श्रीलंका का बहुत अच्छा लोग है, बहुत अच्छा नाइस लोग है,
बहुत अच्छा लोग है भाई, पाकिस्तान लोग है अच्छा लोग। Thank you भाई, thank you भाई। कैसे चल रहा है काम? ठीक है ना?
काम बस अच्छा चल रहा है।
இந்த வீடியோ வந்து ஒரு ஸ்மால் வீடியோ தான், பட் அதில் இருக்கிறவங்க வந்து அஜயும் அஜித்தும், அது ஆதவன் இருக்கிறோம். அப்போ நான் நம்மளோட சல்மான் கானும் சல்மானும் வந்து இருக்கார் இந்த வீடியோவில். भाई मेरा वीडियो देखो एक आज, ठीक है? आपका वीडियो भी आएगा ना।
YouTube है
मेरा YouTube channel Ajay around, Ajay है ना, Ajay around है।
Ajay around.
मेरा कुछ साथ में हो गया तो मैं डालेगा वो वीडियो।
अच्छा
ठीक है, वो एक कंटेंट मेरा। अभी मेरा फ्रेंड जाके देखेगा। அந்த வகையில் வந்து தேராவை பாருங்க. இருக்கு. பாய், मैं जा रहा हूँ अभी।
ஹலோ.
ஆ ப்ரோ, எந்த ரூமில் இருக்கீங்க?
Three one six.
Three one six,
Yes.
third floor. அந்த வகையில் வந்து இன்னைக்கு வந்து ஆதவன் ப்ரோ வந்து மீட் பண்ண வந்த நான். எவ்வளோ நாள் ஆச்சு ப்ரோ? சிக்ஸ் மந்த் ஆயிட்டு. உங்களை பார்க்கணும், பேசணும். வெக்கேஷன் போனீங்க, நானும் போனேன்.
ம்.
ஃபைனல் உங்களை வந்து பார்க்கணுன்ட்டு.
இவர் வெக்கேஷன் போய் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தாரு. செம்மையாக இருந்துச்சு அந்த வீடியோ.
பார்த்தீங்களா?
ஆ, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
வீட்டை வீட்டை வச்சு நான் கோல் எடுத்தல உங்களுக்கு.
ஆமாம், நான் பேசினேன்.
எப்படி
அம்மா தங்கச்சி எல்லாரும் கூடயும் பேசினாங்க, நல்லா பேசினாங்க. நம்ம ஸ்ரீலங்கா தமிழ் கேட்குறதுக்கே அது ஒரு தனி அழகு.
எந்த எந்த வாய்ஸ் நல்லா இருக்குது
ஆனால் நீ பேசுறதா ஏன் ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ப்ரோ? அது ஜப்னாக்காரர்கள் பேசுகிறது கொஞ்சம் ஈழத்து தமிழ் அங்கே இருக்கும்.
சரி சரி.
நம்ம வெட்டிக்கிழவுன்றது மட்டக்களப்பு, கொஞ்சம் பேசுகிறது அப்படி தான் இருக்கும்.
ஆ ஓகே
இப்போ எந்த எந்த தமிழ் வந்து இதுதான்.
ஓகே. ஆனால் அம்மா தங்கச்சி சூப்பராக கிளியராக பேசுனாங்க. எப்போ வீட்டுக்கு வரீங்க, சாப்பிட வரீங்களா அப்படின்லாம் கேட்டாங்க.
ஏன் அம்மா, நம்ம அம்மா.
ஆ, நம்ம அம்மா. ஆ.
அப்போ ரொம்ப ஹாப்பி. வீட்லேயும் வந்து நம்ம பேசினது, அவங்களும் ஆதவனோட பேசிட்டோம். என் தங்கச்சியும் ரொம்ப ஹாப்பியானாங்க.
ம்
அந்த வகையில் வந்து ஆதவனை பார்க்குறதுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்த மாதிரி ப்ரோ. நீங்களும் துபாய்க்கு வாரது போகிறதுன்றது வந்து ரொம்ப நின்றுது.
ம்
அந்த வகையில் வந்து இன்றைக்கு டைம் கிடச்சிக்கு வந்து உங்களை மீட் பண்ணுறதுக்கு.
ம் ம் ம்.
மறுபடியும் மறுபடியும் மீட் பண்ணிட்டு இருக்கோம். ஏதாவது சொல்லுங்கள் நம்மளோட ஆடியன்ஸுக்கு உங்களை பற்றி. கட் பண்ணாது கட்.
அப்படியே இருக்கட்டும், நீ எடிட் பண்ணிக்கோ, இல்லைன்னா இதையும் போட்டு விடு.
இங்கே நீங்கள் கொஞ்சம் மொக்கைய நீ நீங்கள் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் மொக்கையாக பேசுங்க.
நான் Ajay இன்னைக்கு நான்
அப்போ நான் சும்மா சும்மா
பார்த்தீங்களா, என்னை பிளாக்மெயில் பண்ணுறான் அந்த பையன். ஸோ நம்ம நார்மலாக அப்படி தான் பேசுகிறோம், மொக்கையாக தான் இருக்குது. அண்ட் அஜய்க்கு நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுத்தேன் மைக்கை மைக் Ajay வந்து ஏதோ வயலின் வாசிக்கிற மாதிரி வச்சு இப்படி வச்சு பேசணும் அப்படின்னு. ஸோ அஜயோட வீடியோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணுறாப்புல. இன்றைக்கி சொன்னேன் கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போடு அப்படின்னு. பண்ணு, ஆல் the very best.
கற்றுக்கிறேன் ப்ரோ, கற்றுக்கிறேன்.
ம்.
பட் நான் கற்றுக்கிறது உங்களோட இருந்தால் என்ன கற்றுக்கல. இப்போ அதனோட மீதை மீட் பண்ண பண்ண எனக்கு இன்னும் வந்து மோட்டிவேஷன் ஆகுது.
சொல்லி ம். ம்.
அதாவது எனக்கு கிடைக்கிற ஆஃப் டேலாம் வந்து இன்னும் நிறைய கிடைக்கிறதால வந்து இப்போ உன்னை மீட் பண்ண வந்தது, உன்னை பார்க்கவும் திரும்ப கொஞ்சம் கற்றுக்கிட்டு போவேன்ட்டு போட்டு வந்தது.
ம். ம். நானுமே அந்த மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். வந்தால் அட்லீஸ்ட் சும்மா பார்க்குறது நம்ம வீடியோ காலில் கூட பார்த்துக்கலாம்.
ம், காய்ச்சிருக்கேன்.
பட் சொல்லிக் கொடுக்கணும். நீ இப்போ உனக்கு தெரிஞ்சுன்னா நீ நாலு பேருக்கு சொல்லிக் கொடுப்ப.
ம்.
இப்போ நான் ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான ஒரு பாத்தில் வந்தேன். பட் இன்றைக்கி கொஞ்சம் ஜாலியாக இருக்கேன். ஸோ
ஆரம்பத்தில் வந்து இப்போ நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே வந்து உங்களை ப பக்கத்தில் இருக்க ஒருத்தர் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்க மாட்டாங்க.
ம்.
திரும்ப நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் குரோ ஆனதுக்கப்புறம் நிறைய பேர் யூடியூப் சேனல் அப்படின்லாம் ஸ்டார்ட் பண்ணிப்பாங்க.
ம். அது ரொம்ப நல்லது. ம்.
அதே மாதிரி நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண பார்த்து எனக்கு பக்கத்தில் இருந்தவெல்லாம் முன்னாடி கொஞ்சம் நெகட்டிவாக காய்ச்சிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்போ அவங்களே ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கு போயிட்டு இப்போ நம்மளால் வந்து ஒரு மற்றவங்க முன்னேறக்குள்ளே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ம். கண்டிப்பா.
இப்போ நீங்கள் சொல்லித்தர எனக்கு அதை வந்து எனக்கு சொல்லித்தரது வந்து நான் கொஞ்சம் கற்றுக்குறேன்.
ம். ம்.
அந்த கற்றுக்கிற வந்து எப்படி அவன் சொல்லித்தரான் எனக்கு, அதை வந்து நான் எப்படி சொல்லி கொடுக்கணுன்றது இப்போ நான் கற்றுக்கிட்டதை இன்னொருத்தனுக்கு நம்ம ஷேர் பண்ணக்குள்ளே தான் அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்லலாம்.
ம். ம். கண்டிப்பா. நான் அதான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். இப்ப இப்ப நம்ம இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், பேசினோம். அ நீங்க இதுலேருந்து எதனா ஒண்ணு எடுத்துட்டு போயிட்டு, நீங்க அத ட்ரை பண்ணி, அதிலிருந்து உங்க வீடியோ பார்க்கும்போது நல்லா இருக்குப்பா, நம்ம ஏதோ ஒண்ணு சொன்னோம், அதுலேருந்து இவன் ஒண்ணு சூப்பரா பண்ணியிருக்கான் அப்படின்ற போது அது நல்லாயிருக்கும்.
பண்ணியிருக்காங்க.
வீடியோவ வெறும் வீடியோவா ட்ரீட் பண்ணாத, ஜாலியா பண்ணு.
ஆ
எவ்வளோ எவ்வளோ கஷ்டம் எல்லார் வாழ்க்கையிலையும் டஃப்பாக இருக்கும். ஆனால் கேமரா முன்னாடி வந்துட்டியா, you must be ஹாப்பியாக பண்ணு.
மறந்துடு எல்லாத்தையும்.
அந் அதுக்கு தானே நீ ஸ்டார்ட் பண்ண, ஜாலியாக இருக்கிறதுக்கு தானே பண்ண.
ஹாப்பி. ம், ஜாலியாக இருக்கேன்
இப்போ உன் வீடியோ பார்க்க வராங்க பார்த்தியா, அவங்களுடைய லைஃப்பை நீ யோசிச்சு பாரு. ஆஃபீஸில், ஸ்கூலில், எங்கேயாவது ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான ஒரு டேயில் சாயங்காலமாக ஒரு டீ கடையில் எங்கேயாவது பார்க்கும்போது அவங்க வீடியோ பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்கணும்.
வந்து.
ஹாப்பியாக இல்லைன்னா நீ அவங்க நீ உன்னுடைய டேவை அவங்கக்கிட்ட ஆறுதலாக இருக்கிற மாதிரி சொல்லு. End of the day everybody want ஒரு ஷோல்டர், லைக் நான் இருக்கேன் பார்த்துக்கலாம் அப்படின்றதான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணு. நீ நல்லா தான் பண்ணுற, நீ பண்ணுவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ம், பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம்.
ம்.
மைக்கு நான் கையில் எடுத்துக்கிறேன். எந்த நேரமும் வந்து நான் இப்படி வயலின் பண்ணுறேன் வயலின் பண்ணுறேன்ட்டு என்ன கதைச்சிட்டு இருந்தார்.
ம்.
இப்படி பிடிச்சிட்டு கதைப்பேன் ப்ரோ.
அது நல்லா இருக்கும், ஸ்டைலாக இருக்கும்.
ஸ்டைலாக இருக்கேன்,
ஆ எப்படி வச்சு அப்படி வச்சுக்கோ. ஒரு ரெண்டு ஃபிங்கரில் இங்கே பாரு, எப்படி பிடிச்சிக்க ஸ்டைலாக.
ஸ்டைலாக.
ஆ
ஓ, அதுலேயும் லவ்வும் பார்க்குறா போல.
ரோடுக்கு ஃப்ரீ பிராண்ட் ப்ரொமோஷன். வேறு வந்தே அவ்வளோ தூரத்தில் சாப்பிட எதுனா வாங்கிட்டு வந்தியா? அண்ணனை பார்க்க வந்தேன்.
ப்ரோ நான் ரூமுக்கு வந்தது ஏதாவது அதாவது பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டே காலுக்கு உள்ளவா Ajay, நான் மீட் பண்ணலான்ட்டு சொன்னான்.
ம். ம்.
அப்போ நான் வரக்குள்ளே ஏதாவது தண்ணி தான் அந்த தம்பியும் கூட. நீ ஏதாவது சொன்னியா?
இங்கே பாரு, நான் வந்தோடனே உனக்கு சொல்லிக் கொடுன்னு வந்திருக்கான் அவ்வளோ தூரத்துல இருந்து, இவனை வெறுங்க.
கற்றுக்கோ
ஆ அப்படி தான் என் மைண்டு. அவன் வந்து நல்ல ஃபேம் ஆ
பசிய இல்லை, தம்பிக்காரன் பசியை தான், அண்ணங்காரன் என்கிட்ட
வந்து புத்திக்கான பஸ் ஏற்றிட்டாச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சு.
கண்டு முடிஞ்சு. அந்த வகையில் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாரும் பிடிச்சிருக்குமே நினைக்கிறேன். ஆதவன் நண்பன் வந்து அது நண்பன் அண்ணன் பிரதர் இல்லை, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா
ம் எல்லாமே என் அண்ணன் தம்பிங்க எல்லாரும் என்ன அண்ணன் வாங்க, வாடா போடான்னு வாங்க, சம்டைம்ஸ் ரொம்ப பாசமாக பிரதர்னு வாங்க.
brother
எப்படி கூப்பிட்டாலும் okay, but I love you guys,
love you guys. அந்த வகையில் வந்து இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
Keep follow me and do subscribe.
ம்
நீங்களும் சொல்லிவிடுங்களேன் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி, பண்ணிடுவாங்க.
நான் சொன்னாவா தெரியல, எனக்கே பண்ண மாட்டாங்க. சரி, நீங்கள் நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்ப்பீங்கள்ல, அதில் எதனா ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னா அதை கமெண்டில் சொல்லி நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
ம்
வெறும் சப்போர்ட் மட்டும் வேணால், we will grow together. Video பார்க்குற உங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கணும், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்.
நமக்கு ஹாப்பியாக இருக்கும்.
So we will grow together.
ஆ இந்த வீடியோ நான் வந்து அதை வந்து மீட் பண்ண தான் வந்தேன். வந்த இடத்துல நான் சில யூடியூப் சம்மந்தமான விஷயங்களையும் பற்றி கதைச்சோம். அந்த வகையில் இதுலேருந்து கொஞ்சம் கற்றுக்கொள்ளுவீங்கன்ட்டு நினைக்கிறேன். ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Ajay.
அப்போ இது தப்பான வீடியோவா?
இல்லை இல்லை இது விட அதாவது பெற்ற வீடியோட கொஞ்சம் குவாலிட்டியோட இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவாக பண்ணுறது.
பெட்டரான வீடியோவில் சும்மா கலாய்ச்சேன், கோச்சிக்கிறேன். ஓகே,
ஓகே ப்ரோ, அந்த வகையில் வந்து இவரையும் கொஞ்சம் இன்ட்ரோடக்ஷன் பண்ணிவிடுவோம். இவர் வந்து ராம் வந்து அதோட தம்பி எல்லாருக்கும் தெரியுமான்னு நினைக்கிறேன்.
அவன் கே அவன் பிஹைண்ட் the camera தான். ஆ
இப்போ வந்து நம்ம நான் அந்த பெஸ்ட்டு பிகினரில் இருந்தேன், அதாவது முதல் ரெண்டு வீடியோவில் என்ன வயலின் போகிற போயிட்டு வருது.
ம் என்ன பிரச்சனை இல்லை, ரோடு கவர் பண்ணிடும், நீ தப்பிச்சு அதனால. ஆ
அந்த வகையில் வந்து அதோட தம்பியை பார்த்ததில் ரொம்ப ஹாப்பி.
ம்
நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
சரி, okay
See you guys.
Okay, see ya.